திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழ எனில். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாம் இளநடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்து வித்தார் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கூமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்று அரிது. கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. தீயினால் சுட்ட புண்ணுள்ளாறு மாறாதே நாவினால் சுட்டவடு. நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. காலத்தினால் செய்த நன்றி சிதறினும் ஞாலத்தின் மான பெரிது. திரை திரை நன்றி செய்யினும் பணித்துணையா கொள்வர் பயந்தறிவார். யாகாவாராயினும் நாவாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. ஒருத்தாரை ஒன்றாக வையாறு வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. தோன்றின் புகழோடு தோன்று அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று. இறந்தார் இறந்தார் அணையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொலை. என்னென்று கொன்றார்க்கும் பொய்வென்றாம் பொய்வில்லை செய்தென்று கொன்ற மகற்கு. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டத்தார் இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்துவிடு. எப்பொருள் யாரேவை கேட்டதும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். சொல்லுதல் யாருக்கு மெல்லிய அறிவாம் சொல்லிய வண்ணம் செயல். உள்ளுவதெல்லாம் உயர் உழல் மற்றதை தள்ளினும் தள்ளாமை நிட்டு. உடுக்க இருந்தவன் கை போல அவங்க இடுக்கண் களைவதான் நட்பு. இனிய உளவாக இன்னாத கூறு கண்ணீர்ப்ப காய் கவர்ந்தற்று. ஒருமையில் ஆமை போல ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா படைத்து. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் இரண்டும் ஓம்பப்படும். காலம் கருதி இருப்பர் கலங்காதே ஞாலம் கருதுபவர். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்று மிடுமை தரும். நிலைமை நீங்காம வேண்டில் பொருளுரிமை போற்றி ஒழுகப்படும். தீவை தீய பயத்தலால் தீவை தீயினும் மஞ்சப்படும். இதில் இசைப்பட வாழ்தல் அது வல்லதே ஊதியம் இல்லை உயிருக்கு. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றாருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. மனத்தோடு வாய்மை மொழி தவத்தோடு தானம் செய்வாரின் தலை. வாய்மை எனப்படுவது யாதனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல். அறிவுடையார் அவதறிவார் அறிவிலர் அக்தரை கல்லாதவர். சிற்றிடு மஞ்சம் பெருமை சிறுமைதான் சுற்றமாய் சூழ்ந்துவிடும். அறிவுடையார் எல்லாம் உடையர் அறிவிலர் என்னுடைய ரேனும் இலர். மனநல மண்ணுயிர் காக்க இனநலம் எல்லா புகழும் தரும். வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கிச் செயல். ஆற்றின் அளவிலிருந்து ஈக அதுபோல போற்றி வழக்கு நெறி. நன்மையையும் தீமையையும் நாடி நலமுறைந்த தன்மையான் ஆளப்படும். அன்பினால் எல்லாம் தமக்குரே அன்புடைய என்னும் முறை பிறருக்கே. நாடோறும் நாடி முறை செய்ய மன்னவன் நாடோறும் நாடி கெடும். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாத நீங்கிவிடும். வெள்ளத்தனை இடுமே அறிவுடையான் உள்ளத்தின் உள்ளம் கெடும். நிறைமொழி மாந்தர் பெருமை மறைமொழி காட்டிவிடும். பகுத்துண்டு பள்ளியர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. குழல் இனிது யாழ் இனிது என்பது மக்கள் மழலை சொல் கேளாதவர். ஆக்கம் கருதி முதலுக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். எண்ணி துணிக கர்மம் துய்ந்தபின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. எண்ணாத எண்ணி செயல் வேண்டும் தம்மோடு கொள்ளாது கொள்ளாது உலகு. தொட்டினை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் மறுவே. தன்னன் செய்வது பொய்யற்க பொய்த்த பின் தன்னஞ்சே தன்னை சுடும். பொய்யாமை அன்ன புகழிழை எய்யாமை எல்லாரமும் தரும். புறந்தூய்மை நிறநமை மகந்தூய்மை வாய்மேல் காணப்படும். என்னன்ப ஏன எழுத்தன்ப இவ்விரண்டு கண்ணன்ப வாழும் உயிருக்கு. கண்ணுடைய என்பவர் கற்றோர் முக்கிரண்ட புண்ணுடையர் கல்லாதவர். உவப்பு தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாய்ந்து நீங்கள் அல்லாதவாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமை மேமா புடைத்து கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல மற்றவையவை. நன்றி.